வேலன்.
அண்ணா வணக்கம்.
அப்போ ரெண்டுமே ஜும்மு ஜும்முன்னு இருக்குது பாக்குறதுக்கு பாக்குறதுக்கு.
ஆமாங்கண்ணா, நல்லா எட்டு சைஸ்.
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆன குட்டி.
ஆமாங்க.
Okay okay. இதுக்கெல்லாம் வேக்சின் எப்படிங்கண்ணா?
அண்ணா பப்பி வேக்சின் வந்து நம்ம இருபத்தஞ்சு நாள் ஒரு வேக்சின் பப்பி டிபி போட்டுருக்கோங்க.
ஆ
அடுத்து வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஃபர்ஸ்ட் வேக்சின் போடும்.
டிவிஎம்ல பண்ணி வச்சுக்கலாண்ணா.
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க. இந்த அடுத்த ஒரு டைம் டிவார்ம் பண்ணிட்டுங்க கஸ்டமர் டேரெக்டாக வேக்சின் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
ஆனால் இது பையன் மேல் பப்பி எட்டு ரூபா வருங்க, ஃபீமேல் பப்பி ஏழு ரூபா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்ம அனுசரிச்சு பண்ணிக்கலாம் நம்ம கஸ்டமருக்கு.
அப்படி இங்கே ஒன்று இருக்குண்ணா.
அண்ணா இது வந்து ரெண்டு மாதம் ஆனதுங்க.
ரெண்டு மாதம் ஆனதா? கையில் எடுங்க பார்க்கலாம்.
ஆமாங்க, இது ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டாச்சுங்க.
ஆ ஓ, ஒரு கோம்பைனா பெருசான இந்த மாதிரி தான் இருக்குமா?
நல்லா ஹெவி சைஸுங்க, நல்லா. ஆமாங்க, இது ரெண்டு மாசம் ஆச்சுங்க.
நல்லா ஆக்ரோஷமா இருக்குன்னு பாக்குறாங்க.
ரெட்டை குறுக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்துட்டே இருக்குது.
அண்ணா நம்ம புது இடம் இல்லைங்க, புது இடத்துக்கு குழந்தை குட்டி தானே.
அப்படியா? சரி சரி. என்ன பிரைஸ் வருதுண்ணா?
ரெண்டு மாசம் சைஸு தான் பெருசுங்க.
ப்ரைஸு?
அண்ணா இது எட்டு ரூபாங்கண்ணா.
சரி, ஃபைனலாக ஒரு ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாமா?
தடுப்பூசி போட்டுருக்குங்க, பண்ணி தரலாங்க. உங்க கஷ்டம் ரெகுலராக கிடைக்குங்க.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கிடைக்கும்ல?
நம்ம கோம்பை தான் அதிகமாக பண்ணுறோங்க.
உங்கள் நம்பர் அப்படி உங்கள் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்கலாம்ல?
கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Velan Pets Gautham திருப்பூருங்க.
Okay okay. ஆ இப்போ கரண்ட்ல என்ன எவ்வளோ குட்டி வச்சிருக்கிறீங்க?
Double nine double four. அண்ணா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பப்பி இருக்குங்க.
ஆ
அது போக இதில் ஒரு ஃபீமேல் இருக்கு, நம்ம ஃபார்மில் இருக்குது. இப்போ இனிமேல் குட்டி போடுங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்
அடுத்த லிட்டர்மெண்ட்டில் அடுத்த வாரம் குட்டி வருங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஒரு ஆறு பப்பி இருக்குங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நெக்ஸ்ட் வீக் கரெக்டாக இருக்கும், அது கொடுத்துடலாம்.
ம் ம்.